நாமக்கல்லில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார், மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி சா உமா ஆகியோர் உலக எய்ட்ஸ் தின விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். முன்னதாக உலக எய்ட்ஸ் தினத்தை ஒட்டி ஹெச்ஐவி எய்ட்ஸ் குறித்து முழுமையாக அறிந்திடுவேன், அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்திடுவேன் என்பன உள்ளிட்ட உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தினை கையொப்பமிட்டு அவர்கள் தொடங்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், பணியாளர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு நாமக்கல் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் திரு மா மதிவேந்தன், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மாவட்ட ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் அத்துறைக்கான அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் நாமக்கல் கோட்டத்தில் மூன்றாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு பதிமூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் காசநோய் ஒழிப்பு உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாமக்கல்லில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைத்து சிறப்பு பள்ளி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு நடத்தப்பட்ட ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், நின்று நீளம் தாண்டுதல், வட்டத்தட்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற நூத்தி முப்பது மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அமைச்சர் திரு மா மதிவேந்தன் பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்களை சிறந்த முறையில் செயல்படுத்தும் வகையில் முதற்கட்டமாக நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி மற்றும் நாமக்கல் தெற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறகுகள் சேவை மேம்பாட்டுக் குழுவை அமைச்சர் தொடங்கி வைத்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடன் கேக் வெட்டி கொண்டாடி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்டத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதியில் தங்கி பயிலும் தொன்னூத்தி ஐந்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு சாம்பியன்ஸ் கிட் எனப்படும் விளையாட்டு உபகரண தொகுப்புகளை மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா மதிவேந்தன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது வழங்கினார். மலைவாழ் மக்களின் வேளாண் நடைமுறைகளை மேம்படுத்தும் வகையில் கொல்லிமலையில் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கல்வி ஆராய்ச்சி நிலையங்கள் ஆகிய அரசு மற்றும் தன்னார்வ நிறுவனங்கள் சார்பில் பொலிவுறு பழங்குடியினர் வேளாண்மை திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கொல்லிமலையில் நடைபெற்றது. மலைவாழ் மக்களுக்கு கல்வி, பயிற்சி, திறன் மேம்பாடு, ஸ்மார்ட் விவசாயம் குறித்த பயிற்சிகளை வழங்கும் வகையில் பன்னோக்கு மலைவாழ் மேம்பாட்டு மையத்தை தேசிய தகவல் மையத்தின் முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் திரு மோனி மாடசுவாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் திரு மோனி மாடசுவாமி, நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கொல்லிமலை விவசாயிகளுடன் கலந்துரையாடி மலைவாழ் மக்கள் புதிய மேம்படுத்தப்பட்ட வேளாண் தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு வேளாண்மை தொழிலில் ஈடுபடவும் புதிய ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் குறித்தும் விளக்கமளித்து பேசினர். தொடர்ந்து நவீனமான பழங்குடியினர் வேளாண்மை குறித்து நடத்தப்பட்ட கருத்தரங்கம் தங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு அதன்படி சாகுபடி முறைகளை செய்ய விழிப்புணர்வு அளித்துள்ளதாக கொல்லிமலை விவசாயிகள் தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் வங்கிகளின் சார்பில் தொழில் முனைவோர் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் செய்வதற்கு அதிக அளவிலான கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்று கனரா வங்கியின் நாமக்கல் மண்டல மேலாளர் திரு என் ஆர் என் ராஜேஷ் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மற்றும் ராசிபுரம் ஆகிய பகுதிகளில் இவ்வங்கியின் சார்பில் மாபெரும் தொழிற்கடன் திருவிழா கடந்த ஏழாம் தேதி நடைபெற்றது. இதில் வங்கித்துறையினர் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் செய்பவர்களுக்கு வங்கிகள் மூலம் வழங்கும் பல்வேறு கடனுதவிகள் குறித்து விளக்கமளித்தனர். பிரதம மந்திரியின் முத்ரா, பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்குதல், உழவர் உற்பத்தியாளர்கள், வேளாண்மை ஆகிய கடனுதவிகள், தமிழ்நாடு அரசின் நீட்ஸ் கடன் திட்டம் குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. மத்திய அரசின் கல்வி அமைச்சகம் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகமானது பிற நிறுவனங்களோடு இணைந்து நாடு முழுவதும் ஐம்பத்தோரு மையங்களில் டிசம்பர் பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இரண்டு நாள்கள் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் மென்பொருள் பதிப்பு போட்டிகளை நடத்தியது. குமாரபாளையத்தில் நடைபெற்ற போட்டியில் தமிழ்நாடு, புதுதில்லி, மேற்கு வங்கம், ஆந்திரா, கர்நாடகா, குஜராத், உத்தரப்பிரதேசம், ஒடிசா, ராஜஸ்தான், பஞ்சாப், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களிலிருந்து வருகை தந்து இருபத்தோரு அணிகளாக நூத்தி இருபத்தி ஆறு பேர் பங்கேற்றனர். மருத்துவம், நிதிச் சேவைகள், பொழுதுபோக்கு மற்றும் சில்லறை வணிகம், டிஜிட்டல் தகவல், புதிய புதுப்பிக்கத்தக்க நீடித்த நிலையான வளங்களுக்கு புதிய முயற்சிகளை கண்டறிதல், தற்கால விடுதிகள், பயணங்கள், சுற்றுலா தொழிலுக்கு தேவையான தீர்வுகள் மற்றும் புதிய ஆலோசனைகள் ஆகிய நான்கு வகையான சிக்கல்களுக்கு தீர்வு காணும் பணியில் மாணாக்கர் ஈடுபட்டனர். டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இரவு போட்டிகள் நடந்து முடிந்தன. இதில் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வருகை தந்த இரண்டு அணிகளும் கர்நாடகா, மேற்கு வங்கம், பஞ்சாப் ஆகிய அணிகளும் தீர்வுகளை கண்டறிந்து வெற்றி பெற்றனர்.